கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna எல்லாவற்றையும் திரும்ப கிடைக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எதை எதை இழந்தீர்களோ அத்தனையையும் திரும்ப கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, எதெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ அத்தனையும் கர்த்தராகிய தேவன் திரும்ப உங்களுக்கு கொடுப்பார். மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. இழந்த கிருபை நிச்சயமாக தருவார். இழந்த அபிஷேகம் நிச்சயமாய் தருவார். இழந்த பணம் நிச்சயமாய் தருவார். இழந்த வீடு நிச்சயமாய் தருவார். இழந்த சொத்து நிச்சயம் தரும். எதை எதை இழந்தீர்களோ அதை திரும்ப கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் ப்ரேயர், ப்ரேயர். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. தாவீது தன்னுடைய வீடு, தன்னுடைய சொத்து, தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், ஆடு மாடு எல்லாவற்றையும் இழந்தான். ஜெபித்தான். ஆண்டவரே, நான் திரும்ப அதை பெறுவேனா? 1 சாமுவேல் 30:8 தேவனாய் கர்த்தர் சொன்னா திருப்பிக் கொள்வாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, திருப்பிக் கொள்வீர்கள். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நம்ம நிறைய காரியத்தை இழந்திருப்போம்ல, அத்தனையும் திரும்ப கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சந்தோஷமாக இருங்க. நம்முடைய அஜாக்கிரதையினால நிறைய காரியத்தை இழந்திருக்கலாம். நம்முடைய அறிவின்மையினால நிறைய காரியத்தை இழந்திருக்கலாம். சில பேர் நம்மளை ஏமாற்றினதுனால நிறைய காரியத்தை இழந்திருக்கலாம். இன்னைக்கு ஏமாந்து போகாதீங்க, ஞானமாக இருங்க. ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி, ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, இதில் நான் ஜெயிச்சிருவேனா? ஜெபம் பண்ணி பாருங்க, நிச்சயம் நீங்கள் ஜெயிப்பீங்க. பெங்களூரில் ஒரு ஃபேமிலி, என்னை நேசிக்கிற குடும்பம், அவங்களுக்கு ரிட்டையர்டான பணம் வந்துச்சு. அவங்க ரிட்டையர்டான கஷ்டப்பட்டு உழைத்து ரிட்டையர்டான பணம் வந்துச்சு. அப்போ அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, பிரதர், என்னுடைய கூட பிறந்த அண்ணன் இந்த பணத்தை கேட்குறாங்க, மாதம் மாதம் இந்த பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு 75,000 தருவேன்னு சொல்கிறாங்க. நான் சும்மாவே 75,000 வாங்குறது பெருசு இல்லை. நான் சொன்னேன், சகோதரி வேண்டாம், அது கூட பிறந்த சகோதரனாக இருக்கட்டும், கூட பிறக்காத சகோதரனாக இருக்கட்டும், உங்கள் பணத்தை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுருங்க, யார்ட்டையும் கொடுக்காதீங்க சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு வர்ற பணம் தான் பெருசாக தெரிஞ்சிச்சு, கொடுத்துட்டாங்க. ரிட்டைர்மெண்ட் பணத்தை அத்தனையும் கொடுத்துட்டாங்க. என்னாச்சு, 2 மாதம் 75,000 ரூபா கொடுத்தாங்க. 3வது மாதம் சொல்லிட்டாங்க, எல்லாமே நஷ்டம் ஆயிட்டு, எல்லாமே நஷ்டம் ஆயிட்டு, எல்லாமே நஷ்டம் ஆயிட்டு. வேதனை, வேதனை, எவ்வளவு கஷ்டம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னா, திரும்ப கொடுப்பேன். அவங்களுடைய ஒரு சொத்து இவங்க பேரில் இருந்துச்சு, அந்த சொத்தை ஹோல்ட் பண்ணாங்க, திரும்ப பணம் கிடச்சிச்சு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் எதை எதை இழந்தீங்களோ ஜெபம் பண்ணுங்க. தாவீது சங்கீதம் 51:12 ஒரு ஜெபம் பண்ணுறான். ஆண்டவரே, ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தார். திரும்ப கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்தான். கர்த்தர் தாவீதுக்கு திரும்ப கொடுத்தது உண்மையானால் உங்களுக்கும் திரும்ப கொடுப்பான். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் எதை எதை இழந்தார்களோ அத்தனையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாம் திரும்ப கிடைக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.